நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். ஆசிரியர் நியமனத்தில் வயது வரம்பை உயர்த்துவது பற்றி பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. முழு விவரங்களை நம்ம பார்ப்போம். ஆசிரியர் பணி நியமனத்துக்கான வயது வரம்பை அதிகரிக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இதற்கான அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியாக உள்ளது அப்படிங்கிற மிக மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர் நியமனத்திற்கான வயது வரம்பு 57 ஆக இருந்தது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர் நியமனத்திற்கான வயது வரம்பு 57ஆக இருந்தது. ஓய்வு வயது 58ஆக இருந்த நிலையில் அதற்கு ஓராண்டு முன் வரை நியமனம் செய்யலாம் என்ற அரசாணை பின்பற்றப்பட்டு வந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் அரசு ஊழியர்களின் ஓய்வு வயது 60ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி 59 வயது வரை பணி நியமனம் மேற்கொள்ளலாம் என்று பட்டதாரிகள் எதிர்பார்த்தனர். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆசிரியர்களின் வயது வரம்பை 40ஆக தளர்த்தி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டது. அரசு பள்ளிகளில் 2207 முதுநிலை ஆசிரியர் நியமனத்துக்கான தேர்வு சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. அதில்தான் இந்த வயது வரம்பு அமலுக்கு வந்துள்ளது. இந்த முடிவுக்கு பல்வேறு தரப்பிலும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. பல ஆண்டுகளாக அரசு பள்ளிகளுக்கு ஆசிரியர்கள் நியமிக்கப்படாத நிலையில் தற்போது அதற்கான நடவடிக்கை துவங்கியுள்ளது. இதற்கு பல ஆண்டுகளாக படித்து பட்டங்கள் பெற்று பயிற்சி பெற்று வந்தவர்களுக்கு வேலை கிடைக்காத நிலை உள்ளது. இது தொடர்பாக பட்டதாரிகள் தரப்பில் சென்னையில் பல்வேறு கட்ட போராட்டங்களும் நடந்தன. இந்நிலையில் ஆசிரியர்களின் நியமன வயது வரம்பை உயர்த்துவது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை ஆலோசித்து வருகிறது. இது குறித்து அதிகாரிகள் மட்டத்தில் ஆலோசனை நடத்தி முதல்வருக்கு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒரு வாரத்தில் அறிவிப்பு வெளியாகும். வயது வரம்பு அதிகரிக்கப்பட்டால் முதுநிலை ஆசிரியர் தேர்வு வாரியம் விண்ணப்பிக்க கூடுதல் அவகாசம் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. நன்றி நண்பர்களே, நிச்சயம் இந்த செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதோட நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க மற்றவர்களுக்கு. Thank you.